Hi friends, Navaratri recipe சீரீஸில் நாலாவதாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் தாங்க. சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்யலாங்க. இது செய்யறதுக்காக நான் வந்து பேனில் அரை டம்ளர் அளவு பாசிப்பருப்பை சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதுங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டு இது கூடவே ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரெண்டையும் தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு வந்து எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா அலசி இந்த மாதிரி குக்கரில் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதில் 5.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். உங்களோட அரிசிக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. 5லிருந்து 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்குங்க. தண்ணி வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா கலந்துட்டு இதில் வந்து சில இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும் போது தான் நமக்கு வெண்பொங்கல் வந்து நல்லா மணமாக வந்து இருக்குங்க. இப்போ டேஸ்ட்டுக்காக 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அடுத்ததான் ஒரே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறிட்டு நான் வந்து சேர்த்துருக்கேங்க. அடுத்ததாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஒரு 4 விசில் விட்டால் போதுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க, நம்ம வந்து வெண்பொங்கல் வந்து குயிக்காக வந்து செஞ்சிடலாம். நம்ம சேனல்லையே Navaratri recipes எல்லாமே போட்டுட்டு வந்துட்டுருக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன். நல்லா அரிசி பார்த்திங்கன்னா நல்லா கொழஞ்சு வெந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டுங்க. இதில் வந்து நம்ம தாளித்து கொட்டிடலாம். அதுக்கு பேனில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்க்கும் போது தான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. இது எல்லாமே சூடானதுக்கு அப்புறமா 1 இன்ச் அளவு இஞ்சியை நான் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா பொறுமையாக நல்லா செவந்து வரட்டுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து ஒன்று ஒன்றா வதக்கிக்கலாம். அடுத்ததாக இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. கூடவே கருவேப்பிலை, அடுத்ததாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாங்க. இந்த மிளகு சீரகம் எல்லாமே கருகக்கூடாது. அதனால் பொறுமையாக நீங்கள் வந்து வதக்கி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம எடுத்து அப்படியே நம்மளோட சாதத்தில் வந்து சேர்த்துடலாம்.
இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். வெண்பொங்கல் செய்கிறதுக்கு நமக்கு டைம் எல்லாம் ரொம்ப ஆகாதுங்க. குயிக்காகவும் ரொம்ப ஈஸியாகவும் நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக நல்லா வாசனையோட நமக்கு வெண்பொங்கல் வந்து ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இது மேலே வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எப்போ சர்வ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து நீங்கள் கலந்துட்டு சர்வ் பண்ணிங்கன்னா நல்ல நெய் வாசம் வந்து நல்லா கம கமன்னு நமக்கு வெண்பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதில் வந்து நெய் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்றேங்க. அப்புறமா சர்வ் பண்ணும்போது நல்லா கலந்துட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வெண்பொங்கல் பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான ரெசிபிங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.